நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்ட பின்னரே காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பட வேண்டும் என கர்நாடக முதலமைச்சர் குமாரசாமி வலியுறுத்தியிருக்கிறார். இதன் மூலம் ஆணையம் அமைக்கும் பணியில் கர்நாடகா மீண்டும் முட்டுக்கட்டை போட திட்டமிட்டிருக்கிறது.
காவிரியில் தண்ணீர் திறந்து விடுவதை உறுதி செய்வதற்காக உச்சநீதிமன்ற உத்தரவின் பேரில் காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் உறுப்பினர்களாக இடம்பெறுபவர்களின் விவரங்களை தமிழகம், புதுச்சேரி, கேரளா ஆகிய மூன்று மாநிலங்களும் அறிவித்துவிட்டன. ஆனால் கர்நாடகா இன்னும் உறுப்பினர் பெயரை அறிவிக்கவில்லை. ஜூன் பனிரெண்டாம் தேதிக்குள் உறுப்பினர் பெயரை அறிவிக்க வேண்டும் என்று மத்திய அரசு உத்தரவிட்டிருந்தாலும் கர்நாடக முதலமைச்சர் குமாரசாமி இதனை கண்டுகொள்ளவில்லை. இந்நிலையில் டெல்லியில் பிரதமர் மோடி, மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி ஆகியோரை குமாரசாமி சந்தித்து பேசியுள்ளார். அப்போது காவிரி மேலாண்மை ஆணையம் விவகாரத்தில் கர்நாடக அரசின் நிலைப்பாடு குறித்து இருவரிடம் குமாரசாமி விவாதித்ததாக கூறப்படுகிறது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய குமாரசாமி, இரு மாநிலங்களுக்கும் இடையே உள்ள நதிநீர் பிரச்சினை விவகாரத்தில் புதிய அமைப்பை ஏற்படுத்துவது தொடர்பான அறிக்கை வெளியிடும் முன்பு அது குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட வேண்டும் என்று கூறினார். அப்படி ஒப்புதல் பெறாமல் காவிரி ஆணையத்திற்கான அறிவிப்பு மத்திய அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது சட்டவிரோதம் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
ನಾನು ಅವ್ರಿಗೆ ಹೇಳಿದ್ದೇನೆ, ಹೆಸರುಗಳನ್ನು ಕೊಡ್ತೇವೆ, ಆದರೆ ಈ ಪಾರ್ಲಿಮೆಂಟ್ನಲ್ಲಿ ಗೆಜೆಟ್ ನೋಟಿಫಿಕೇಷನ್ಗೆ ಸಂಬಂಧಪಟ್ಟಾಗೆ ಎರಡೂ ಸದನದಲ್ಲಿ ಮಂಡನೆ ಆಗಿ ಪಾರ್ಲಿಮೆಂಟಲ್ಲಿ ಚರ್ಚೆ ಏನಾಗಬೇಕಾಗಿದೆ. ಆ ಚರ್ಚೆಯಲ್ಲಿ ಮತ್ತೆ ಪುನಃ ಏನು ಕೆಲವು ಮಾರ್ಪಾಡುಗಳನ್ನು ಮಾಡ್ತಕ್ಕಂಥದ್ದು ಪಾರ್ಲಿಮೆಂಟಲ್ಲಿ ತೀರ್ಮಾನಕ್ಕೆ ಬರ್ಬೋದು. ಅದರ ಹಿನ್ನೆಲೆಯಲ್ಲಿ ಸಬ್ಜೆಕ್ಟು ಪಾರ್ಲಿಮೆಂಟ್ನಲ್ಲಿ ತೆಗೆದುಕೊಳ್ತಕ್ಕಂಥ ನಿರ್ಧಾರಕ್ಕೆ ಒಳಪಟ್ಟಂತೆ ನಾವು ಇವತ್ತಿನ ಈ ಒಂದು ವ್ಯವಸ್ಥೆಯಲ್ಲಿ ಸುಪ್ರೀಂ ಕೋರ್ಟ್ನ ತೀರ್ಪನ್ನು ಗೌರವಿಸ್ತಕ್ಕಂಥದ್ದಕ್ಕೆ ನಮ್ಮ ರಾಜ್ಯ ಸಿದ್ಧ ಇದ್ದೇವೆ ಅಂತಕ್ಕಂಥ ಮಾತು ಹೇಳಿ ಬಂದಿದ್ದೇನೆ.
காவிரி மேலாண்மை ஆணையம் அமைந்தால் கர்நாடகத்தில் விவசாய முறையையே மாற்ற வேண்டிய சூழல் ஏற்படும் என்று கர்நாடகாவைச் சேர்ந்தவரும் முன்னாள் பிரதமருமான தேவகவுடா கூறியுள்ளார். ஜூன் மாதத்தில் நடுவர் மன்றம் குறிப்பிட்டதை விட அதிகப்படியான நீர் தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ಅವ್ರು ಹೇಳುವ ಬೆಳೆಯನ್ನು ನಾವು ನಮ್ಮ ರೈತರು ಇಡಬೇಕಾಗಿದ್ದರೆ ಬೆಳೆಯ ಪದ್ಧತಿಯನ್ನೇ ಬದಲಾವಣೆ ಮಾಡಬೇಕಾಗುತ್ತೆ, ರೈತರು ಸಹಕಾರ ಕೊಡಬೇಕಾಗುತ್ತೆ. ಈ ವಿಷಯದಲ್ಲಿ ಬಹುಶಃ ಕುಮಾರಸ್ವಾಮಿಯವರು ಪ್ರಧಾನಮಂತ್ರಿಗಳ ಜೊತೆ, ನೀರಾವರಿ ಮಂತ್ರಿಗಳ ಜೊತೆ ಚರ್ಚೆ ಮಾಡಲಿಕ್ಕೆ ಹೋಗಿದ್ದಾರೆ.
கர்நாடக முதலமைச்சர் குமாரசாமி மற்றும் தேவகவுடாவின் கருத்தால் காவிரி ஆணையம் விவகாரத்தில் மீண்டும் முட்டுக்கட்டை ஏற்பட்டுள்ளது. காவிரி மேலாண்மை வாரியம் அமைந்தால் தங்கள் பிரச்சினைகள் தீரும் என்ற நம்பிக்கையில் இருந்த தமிழக விவசாயிகளுக்கு மீண்டும் ஏமாற்றம் ஏற்பட்டுள்ளது.